எல்லாருக்கும் வணக்கம். Welcome to home Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ravakesari. ravakesari செய்கிறக்காக ஃபஸ்ட்டு நூறு கிராம் ரவை வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வறுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம நூறு கிராம் ரவையை நல்லா வறுக்க போகிறோம். இது நம்ம வாங்கும் போதே ரவை வறுத்த ரவைன்னு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு ஒரு ஒன் மினிட் வந்து நல்லா வறுத்துக்கணும். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். கரெக்டாக ஒன் மினிட் மட்டும் வறுத்துட்டு எடுத்துருங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். சப்போஸ் உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நாலு டேபிள் ஸ்பூன் நெய் கூட ஊற்றிக்கலாம். அடுத்து வந்து முந்திரி பருப்பை ஆட் பண்ணுறோம். முந்திரி பருப்பு வந்து இவ்வளோ தான் ஆட் பண்ணணும்னு கிடையாது. எனக்கு முந்திரி ரொம்ப பிடிக்குங்கன்னா நான் அதை நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து உலர்ந்த திராட்சை. இதுவும் அளவுலாம் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஏலக்காய். ஏலக்காய் வந்து நான் ரெண்டு தான் போட்டிருக்கேன். இல்லைன்னா வாசம் வந்து நிறைய வரும், ஏலக்காவோட வாசம். அதனால நான் ரெண்டே ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கிண்டணும். இது நல்லா அங்கே பார்த்திங்கன்னா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் கிண்டணும். அது நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். இரநூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் இதுக்கு. அதுக்கப்புறம் சர்க்கரை ஆட் பண்ணுறோம். நூற்றம்பது கிராம் சர்க்கரை இதுக்கு ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கும். ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். இதை நல்லா கொதிக்கணும். அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும் தண்ணியோட. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ பார்த்திங்கன்னா சுற்றி அப்படியே முட்டை வருது. நல்லா கொதிச்சு கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து கேசரி பவுட்ரு ஆட் பண்ணுறோம். கால் டீஸ்பூன் தான் ஆட் பண்ணணும். சின்ன ஸ்பூனுக்கு கால்வாசி. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்தா வச்சுருக்க ரவையை வந்து ஆட் பண்ணிக்கணும். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அது வந்து நல்லா நம்ம கிளற கிளற கட்டி ஆகுறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருப்போம். பார்த்திங்கன்னா அது நல்லா கட்டி ஆகுறது பார்த்தாலே தெரியுது. நம்ம கிண்டும் போதும் அது நல்லா ஃபீல் ஆகும்.
நல்லா கட்டையானதுக்கப்புறம் இறக்கிடணும். அவ்வளவுதான். சுவையான ravakesari ரெடி. இப்போ வந்து அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.